அவர் கவலையாக இருக்கின்றார் என்ற மாதிரியான ஒரு பொருளையும் சொல்லுகிறார்கள் நாங்கள் எத்தனையோ மகா நடிப்பை கண்டு வந்தாக்கள் நாங்கள் என்ற நடிப்பு பார்த்துருக்கிறோம் அந்த காலத்திலிருந்தே எத்தனையோ நடிப்பை பார்த்தேன் இந்த நடிப்பெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் வாடகைக்கு தாய் எம்பத்தி எவ்வாறு அவள் பிள்ளையை பெற்று கொடுத்து போட்டு செல்லுவாள் அதே போன்ற நிலப்பாட்டில் இல்லாத பெண்களை தேடி நாங்கள் உள்ளுக்க வைத்து விட்டு தமிழரசு கட்சியை வளர்த்தவர்கள் எங்கேயோ போக தமிழரசு கட்சியை தொட்டில் போட்டு தாய்மாமனாக ஆட்டினது நான் என்று சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார் பெண்களை தாங்கள் காடுகள் மேடுகள் பள்ளங்கள் எல்லாம் தேடுகின்றோம் ஏன் திருப்பியும் அந்த அன்பன் பாலசிங்கத்திடம் போயிருக்கிறார் நான் இந்த தமிழரசு கட்சியின் பொதுச்செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் அனுப்பியிருந்தேன் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் விரைவிலே பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் பெண்களை பள்ள மேடெல்லாம் தேடி தெரிவிக்கின்றோம் என்ற எம்ஏ சுமந்திரனுடைய கருத்துக்கு தமிழரசு கட்சியிலேயே அங்கம் வைக்கக்கூடிய பெண்கள் அணியினர் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் அவருடைய கருத்து தவறானது தாங்கள் விண்ணப்பித்த போதும் தங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை தமிழரசு கட்சியை சாராத இரண்டு பெண்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன தமிழரசு கட்சியிலேயே காலங்காலமாக பயணி நீக்கினர் நாங்கள் விண்ணப்பித்து போதும் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்படாமல் தமிழரசு கட்சியை சாராத வேறு பெண்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தங்களுடைய கவலையை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுரபான காட்சிகளை தற்போது பார்க்கலாம் அதாவது சர்வாதிகார ஆட்சி தமிழரசு கட்சிக்குள்ள வந்துட்டது தமிழரசு கட்சியை வளர்த்தவர்கள் எங்கேயோ போக தமிழரசு கட்சியை தொட்டில போட்டு தாய்மாமனாக ஆட்டினது நான் தான் என்று சொல்லி கூவிக்கொண்டு ஒரு ஆள் வந்திருக்கிறார் இந்த மாதிரியான கூவலுக்கெல்லாம் நாங்கள் பயந்தாக்கள் இல்லை நாங்கள் சரியான அடியை முன்வைத்த நாங்கள் முதல் அடி என்னால் தான் கொடுக்கப்பட்டது அதற்காக எல்லோரும் பயந்து ஒடுங்கி இருந்தவர்கள் ஆனால் நாங்கள் இன்றைக்கு மகளிரை விழிப்படைய செய்திருக்கிறோம் கேட்கறதுக்கு வச்சிருக்கிறோம் போராடுறதுக்கு வச்சிருக்கிறோம் களத்தில் நின்று இருக்கிறோம் எத்தனையோ போராட்டங்களை சந்திச்சிருக்கிறோம் ஆனால் இந்த ரெண்டு பெண்களும் தாங்கள் பெண்கள் என்பதை எப்படி நிரூபித்தார்கள் என்பதையும் அவர் அவர்களை பெண்கள் என்று எப்படி நிரூபித்து எடுத்தார் என்பதையும் எங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் ஏனென்று சொன்னால் நாங்கள் பெண்கள் ஐந்து மகளிரணி தலைவிகள் செயலாளர்கள் ஆளுமை மிக்க பெண்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் என்னத்துக்காகண்டு எங்களுக்கு ஒரு பதில் உங்களை நாங்கள் தெரிவு செய்யவில்லை என்பதுக்கான ஒரு பதில் வேணும் எங்களுக்கு ஏனென்று சொன்னால் நாங்கள் பதிலை பார்த்து நாங்கள் சரியாக பிள்ளையாண்டு நாங்களும் தெரிவு செய்து கொள்ள வேண்டும் இப்படி இப்படி ஒவ்வொரு முருடையும் எல்லோரையும் கொண்டு எல்லோரையும் நாங்கள் இந்த மாதிரியான ஏமாற்று வித்தகளுக்கு கொண்டு போகக்கூடாது நாங்கள் பெண்கள் உண்மையில் பெண்களை வைத்தே பெண்களை தாக்குகின்ற சம்பவங்கள் மிக மிக வருத்தத்தக்கது இந்த இரண்டு பெண்களும் கேட்டிருக்க வேண்டும் இதுவரை கூட பெண்களுக்கு அவர்கள் அரசியல் தெரிந்திருந்தார் இந்த தேர்தலை அறிந்திருந்தால் தமிழரசு கட்சியை பற்றி தெரிந்திருந்தால் அவர் கேட்டிருக்க வேண்டும் இதற்கு உங்களிடம் வேறொரு விண்ணப்பங்களும் வரவில்லையான்று வந்திருந்தால் அதனை பரிசீலித்து என்ன முடிவை எடுத்தீர்கள் என்றாவது கேட்டிருக்க வேண்டும் எதுவுமே தெரியாத அடி நுனி தெரியாத கட்சியை பற்றி அறியாத இப்படியான ஒரு ஒரு விடயமும் தெரியாமல் தங்களுக்கு வாக்கு சேகரிக்கிற இதே பெண்கள் நாளைக்கு வந்து இங்கே நிற்பார்கள் இப்படியில் உண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதண்ணன் அவர்கள் இந்த இடத்தில் இந்த விஷயத்தை கதைச்சிருக்க வேண்டும் ஏன் இவர்கள் விண்ணப்பித்திருக்க அவர் சொல்லித்தான் நாங்கள் விண்ணப்பித்தோம் அவர் எங்களுக்கு தொலைபேசியில் சொன்னார் உடனே விண்ணப்பியுங்கள் என்று உடனடியாக மாவே சேனாதிர ஐயாவிடம் கொண்டே நீங்கள் இதை கொடுங்கள் தாமதிக்காமல் கொடுங்கள் என்று எங்களுடைய பெண்களுக்கு அறிவுறுத்தியதே அவர்தான் ஆனால் அவர் அந்த இடத்துல கேட்டிருக்க வேணும் ஏன் இவர்களை நீங்கள் எடுக்கவில்லை என்று அந்த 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 விடயத்தை அவர் கதைக்காதது உண்மையில் எங்களுக்கு சரியான ஒரு கவலை அவர் எங்களை வெளியேற்றி விட்டு தான் மட்டும் அதில் பயணம் செய்ய முனைகின்றாரா அல்லது சில படங்களில் சில பேர் பார்த்து அவர் கவலையாக இருக்கின்றார் என்ற மாதிரியான ஒரு பொருளையும் சொல்லுகிறார்கள் நாங்கள் எத்தனையோ மகா நடிப்பை கண்டு வந்தாக்கள் நாங்கள் சிவாஜி என்ற நடிப்பு பார்த்துருக்கிறோம் அந்த காலத்திலிருந்து எத்தனையோ நடிப்பை பார்த்து இந்த நடிப்பெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் இந்த நடிப்புகளை விட்டு அவர் ஏன் ஒரு குரல் கொடுக்க முடியவில்லை இந்த அஞ்சு பெண்களும் அவர் சொல்லி அவருக்கு நாங்கள் தெரிவித்து நான் மூன்று நாளைக்கு முதல் அவருடன் கதைக்கின்றேன் நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பை செய்யப்போகின்றோம் எங்களுக்கான விண்ணப்பங்களை நாங்கள் அனுப்பிவிட்டோம் என்று எல்லாமே நான் கதைக்கிறேன் ஒரு கிழமைக்கு ரெண்டு தரமாவது நான் ஸ்ரீதரன் நம்பியுடன் கதைத்திருக்கிறேன் இந்த தேர்தல் காலங்களிலே அதிகமாக கதைப்பதுண்டு ஆனால் ஏன் இந்த மாதிரியான விடயங்களில் அவர் குரல் கொடுக்கவில்லை அவர் எண்ணத்தை நினைத்து கொண்டிருக்கிறார் ஏன் அவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாரா அல்லது அவர் மயக்க நிலையில் இருக்கிறாரா என்ன என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தணும் இந்த பெண்கள் உண்மையில் நிறைய விடயங்கள் அவரால் அவருடைய சகல விடயங்களிலும் நாங்கள் பங்கு பற்றி எல்லா விடயங்களுக்கும் இந்த இந்த மாதிரியான ஆளுமை மிக்க பெண்களை அவர் அழைப்பதுண்டு ஆனால் அவருக்கு தெரியும் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நிச்சயமாக அவர் தெரியும் ஆனால் ஏன் அவர் மௌனம் சாதிச்சார் யாருக்கு பயம் என்ன சிக்கலில் மாட்டியுள்ளார் இதற்காக அவர் பின்வாங்குகின்றார் ஏன் திருப்பியும் அந்த அன்பன் பாலசிங்கத்திடம் போயிருக்கிறார் என்றதுக்கெல்லாம் அவரங்களுக்கு பதில் சொல்லியே ஆக வேணும் அவருடைய எல்லா விதமான அரசியல் செயற்பாடுகளுக்கும் இந்த பெண்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள் நிறைய நிறைய வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுடைய முழு பங்களிப்பும் அவருக்காக இருந்திருக்கு ஆனால் அவர் தனக்கு வேட்பாளர் பட்டியல் கிடைத்தவுடன் அத்தனைக்கும் மாவ சேனாதிராசா ஐயா தலைவராக இருந்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அவர் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொன்னால் இதற்குள் ஏதோ இருக்கின்றது எல்லோருமே அதை சந்தேகப்படுகின்றார்கள் இந்த சந்தேகத்தை அவர் தீர்த்து வைக்க வேண்டும் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தெரிவு சம்பந்தமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மகளிரணி சார்பாக ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு இரண்டையும் சேர்த்த சேர்ந்ததாக வேட்பாளர்கள் தெரிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த வேளையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் போட்டியிடுவதற்காக ஐந்து வேட்பாளர்கள் பெண் வேட்பாளர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் கட்சி காரியாலயங்களுக்கு அனுப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள் இரண்டு மூன்று கிழமைகளுக்கு முன்னதாகவே அவர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை அங்கு அனுப்பிவிட்டார்கள் என்பது என்னால் உறுதி செய்யப்பட்டது அதற்கு பின்னர் வவுனியாவில் மத்திய செயற்குழு கூட்டம் கூடியது அந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே கட்சியின் வேட்பாளர்கள் நியமன குழு ஒன்று ஒன்று தெரிவு செய்யப்பட்டது அதில் பதினோரு அங்கத்தவர்கள் அந்த பதினோரு அங்கத்தவர்களிலும் மத்திய குறிப்பாக மத்திய செயற்குழுவில் நாலு பெண் ஒரு உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறோம் இருந்த போதிலும் பத்து ஆண்களும் கிழக்கை சேர்ந்த திருமதி ரஞ்சினி என்கின்ற ஒரு ஒரு பெண் உறுப்பினரும் மட்டும் அதில் உள்வாங்கப்பட்டிருந்தார் அது அந்த இட அந்த விஷயத்தையும் நான் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன் அத்தோடு அதுக்கு பின்னராக ஐந்தாம் திகதி இந்த நியமன குழு அங்கு கூடி வேட்பாளர்களுக்கான தெரிவுகளை மேற்கொண்டது மேற்கொண்டதன் பின்னர் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டதன் பின்னராக ஊடகங்களுக்கு கருத்தை நிலைப்பாடு தெரிவித்த முன்ன முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்ஏ சுமந்திரன் அவர்கள் பெண்கள் யாரும் வேட்பாளர்கள் பட்டியலில் இல்லை என்பதையும் அது ஒரு குறைபாடாக இருக்கிறது என்பதையும் பெண்களை தாங்கள் காடுகள் மேடுகள் பள்ளங்கள் எல்லாம் தேடுகின்றோம் என்பதையும் அங்கே முன்வைத்திருந்தார் அப்படி ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார் அதாவது பெண்கள் விண்ணப்பித்த விடயத்தை அவர் அங்கே குறிப்பிடவில்லை என்றது ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை அவர் ஆணித்தனமாக தெரிவித்திருக்கிறார் அந்த இடத்திலே பெண்கள் இல்லை நாங்கள் பெண்களுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் ஆனால் பெண்கள் இல்லை அதாவது இலங்கை தமிழரசு கட்சியில் யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் போட்டியிடுவதற்கு எந்த பெண்களும் இல்லை அவர்கள் விண்ணப்பிக்கவில்லை என்பதை அவர் மிகவும் நாசூக்காக தன தனது பாணியில் திறம்பட உரைத்திருக்கிறார் அங்கே சொல்லியிருக்கிறார் சொல்லியதன் பின்னர் அவர் ஒரு அவர் ஒரு அழகான புன்னகையொன்று செய்வார் அவர் ஒரு பொய்யை சொன்னதுக்கு பின்னர் அவர் புன்னகைப்பார் அந்த புன்னகைக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு அப்படியான ஒரு புன்னகையோடு அவர் திரும்ப சொல்கிறார் காடுகள் மேடுகள் பள்ளங்கள் எல்லாம் தான் பெண்களை தேடுகிறேன் என்று சொல்லி அவர் முதன் நாள் ஐந்தாம் தேதி பின்னேற மாலையில் கூறுகிறார் பெண்கள் யாரும் இல்லையென்று ஆறாம் தேதி மீளவும் கூட கூடப்படுகின்றது அந்த நியமன குழு குழு அந்த கூடிய நியமன குழுவில் இரண்டு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டு அவரால் அறிவிக்கப்படுகிறார்கள் அவர்கள் எப்போது விண்ணப்பித்தார்கள் அவர் அதில் குறிப்பிடுகிறார் அந்த பெண்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு நன்றி கூறுகிறார் அதிவேகமாக அந்த செய்திகளை பரப்பியதால் இந்த பெண்கள் த விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை அவர் அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார் அவர் இரண்டு வயதிலேயே நாங்கள் பேச கற்றுக்கொள்கிறோம் ஆனால் இன்று வரைக்கும் இந்த இடத்தில் எப்படி பேசுவது என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளவில்லை அவர் எப்படியான கருத்துக்களை அங்கே பதிவு செய்கிறார் அவர் திரும்ப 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 தான் அத்தனை பொய்களையும் எல்லோரும் கேட்டுக்கொண்டுபவர்களும் என்று நினைத்துக் கொண்டு பல கருத்துக்களை அவர் இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் இதை திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு நாங்கள் யாரும் தயாரில்லை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பல பெண்கள் இருக்கிறார்கள் அவர்களின் விருப்பு வாக்குகளில் கதிரைகளில் இருந்த நீங்கள் போ போட்டியிட்ட பெண்கள் கூட மீளவும் விண்ணப்பித்திருக்கிறார்கள் அவர்கள் தத்துணிவோடு விண்ணப்பித்திருக்கிறார்கள் அந்த களத்தில் தங்களால் நிற்க முடியும் என்று ஆனால் அதையெல்லாம் மறைத்துக்கொண்டு எங்கேயோ இருந்த முகம் தெரியாத உங்களுக்கு மட்டும் உங்களுடைய தேர்தல் காலத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் வேலை செய்த உங்களுக்கு சமூக வலைத்தளங்களில் உங்களுக்கு தனித்துவமாக துதி பாடிய பெண்களை நீங்கள் நிறுத்திவிட்டு ஆளுமை மிக்க பெண்கள் என்று சொல்லி கட்டியம் கூறுகிறீர்கள் இதற்கு முன்னர் நிறுத்தி நிறுத்திய பெண்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படியான கட்டியங்கள் கூறவில்லை மருந்துக்கொரு பெண்ணை போடுவோம் இந்த முறை இரண்டு ஆளுமை மிக்க பெண்களை போட்டிருக்கிறோம் அவர்களை நீங்கள் வெள்ள வையுங்கள் என்று புலுடை அவடுறீங்க நீங்கள் உங்களுடைய உங்கள் உங்களுடைய இந்த இந்த பெயரெல்லாம் இந்த பரப்பெல்லாம் இனி வருகிறதுக்கு வாய்ப்பில்லை இதை நாங்கள் சொல்லி வைக்கிறோம் நீங்கள் அடாவடித்தனமான மிகவும் மிகவும் அடாவடித்தனமான முறையில் தான் நீங்கள் ஒவ்வொரு தீர்மானங்களையும் எடுக்கிறீர்கள் நாங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு வளர்ந்த வளர்ந்தவர்கள் ஒரு அகி அகிம்சையான கட்சி கூடாக வந்தவர்கள் என்பதற்காக நாங்கள் உங்களிடம் கேள்விகள் கேட்காமல் இருப்பதனால் நீங்கள் எங்களாம் முட்டாள்கள் மடையர்கள் என்று நினைக்கக்கூடாது உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் எங்கள்கிட்ட பதில் இருக்குது உங்களுடைய எல்லா அடக்குமுறைகளையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் தனித்து ஒற்றையாளாக முடிவெடுக்கிற தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது ஒரு நபர் தமிழரசு கட்சி ஆட்ட முடியாது இது பல வருடங்கள் பல பலருடைய ரத்தமும் பேர்வையும் சிந்தி கட்டப்பட்ட கட்சி இது உருவாக்கப்பட்ட கட்சி இந்த கட்சியில் தனி ஒருவர் குறிப்பிட்ட காலங்களுக்குள் வந்த ஒருவர் எல்லா முடிவையும் எடுத்துக்கொள்கிறார் இதை இந்த சமூகம் இந்த வாக்களிக்கிற மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு பக்கம் கழுவி ஊத்துகிறீர்கள் ஒரு பக்கம் ஆதரிக்கிறீர்கள் இப்படியான நிலைகளிலிருந்து மாறி ஆனால் நீங்கள் பாடம் கற்றுக் கொடுத்தவர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது முதல் நடந்த தேர்தலில் நீங்கள் பாடம் கற்றுக் கொடுத்தவர்கள் தான் இருந்த போதிலும் நேரடியாக திரும்பவும் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை சரியான முறையில் சரியான வேட்பாளர்களுக்கு தான் நீங்கள் வழங்க வேண்டும் நான் கட்சி சார்ந்து கூட இந்த விஷயத்தில் நான் கதைக்கவில்லை பொருத்தமான பொருத்தமான வாக்காளருக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேணும் இந்த இரண்டு பெண் வேட்பாளர்களும் தனி தனித்துவமாக சுமந்திரன் எம்ஏ சுமந்திரன் அவர்களினால் தெரிவு செய்யப்பட்ட பண்பெடுப்பாளர்கள் என்றதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன் யாருடைய விருப்புதலும் ஒப்புதலுமின்றி அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு அவருடைய அவருடைய அவருடன் கூட பயணிக்க போகின்ற அவரோடு முன் முன்னர் பயணித்து கொண்டிருந்த அவருக்கு நன்கு தெரிந்த அவருக்கு இப்போ சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் முன்னைய தேர்தலிலும் பிரச்சாரங்களை மேற்கொண்ட இருவரை இருவரையுமே அவர் எங்கள் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக நியமித்திருக்கின்றார் விண்ணப்பித்த நான்கு பெண்களையும் ஏன் பரிசீலிக்கவில்லை அவர்களுடைய விண்ணப்பங்களில் என்ன குறைபாடுகள் இருக்கிறது பாராளுமன்ற வேட்பாளர் ஆகுவதற்கான என்ன தகுதிகள் அவர்களில் இல்லை என்பதை அவர் நிரூபித்துவிட்டு அந்த இரு பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கட்டாயமாக வழங்கியிருப்போம் இது தன்னிச்சையாக ஒரு ஆணாதிக்க சிந்தனையோடு தன்னோடு பயணிக்கக்கூடிய ரெண்டு கொத்தடிமைகளை அவர் அங்கே நிறுத்தி இருக்கிறார் என்பது இந்த இடத்துல நான் ஆனித்தனமாக பதிவிது பதிவிட்டுக் கொள்கிறேன் நாங்கள் அஞ்சு பெண்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து எழுத்து மூலமாக சமர்ப்பிச்சிருந்த நாங்கள் அந்த வகையில் திடீரென்று ஆறாம் தொலைபேசி மூலமாக என்னுடன் சுமந்திரன் தொடர்பு கொண்டார் என்னென்றால் பாராளுமன்றத்துக்கு உங்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் நீங்கள் சம்மதத்தை தெரிவிக்க சொல்லி அந்த வகையில் நான் கூறியிருந்த நாங்கள் இல்லை நாங்கள் எங்களை பொறுத்தளவில் பாராயமன்றக்கு செல்லுகின்ற போது ஒரு தகமை ஒரு பொருளாதார வளம் இவ்வளவும் வேணும் அந்த வகையில் இந்த அஞ்சு பெண்கள் பார்லிமெண்ட்டுக்கு தெரிவு செய்கிற பெண்கள் நாங்கள் தெரிவு செய்து இவர்கள் தான் என்ற ஒரு நியமனத்தை அடுத்ததாக மாகாண சபைக்கும் அதற்குரிய பெண்களை தெரிவு செய்து அதைவிட பிரதேச சபைக்கும் பெண்களை தெரிவு செய்து இந்த அடிப்படையில் நாங்கள் தெரிவு செய்து போது திடீரென்று ஆறாம் தேதி எடுத்து என்னுடன் தொடர்பு கொண்டு கேட்ட போது ஏனென்றால் எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்ட போது இந்த பெண் பெண்களைத்தான் அவர்கள் நாங்கள் தெரிவு செய்தால் அந்த பெண்களுக்கு வழங்க வேண்டும் ஆனால் ஏன் பெண்கள் இல்லை என்று சொல்லி எங்களிடம் வந்து இதை கேட்கின்றார்கள் பெண்களை போட வேணும் பெண்கள் வரவேணும் நீங்கள் முன்னுக்கு வாங்கிகொண்டு கேட்டார்கள் அந்த வகையில் இன்று நாங்கள் அந்த ஒரு அதி திருப்தியாகத்தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் முன்னாள் பாராளுமன்றத்திலேயும் கேட்ட பெண் இருக்கின்றா அதைவிட அனுபவம் மிக்க ஆற்றல் மிக்க பெண்களை நாங்கள் வழங்கியிருந்த போதும் அரசியலில் இவர்களெல்லாம் அடிமட்டத்தில் இருந்து எந்த நிகழ்வுக்காவது மக்களோடு மக்களாக நின்று அரசியலில் பாடுபட்ட பெண்கள் அந்த வகையில் இவர்களை தெரிவு செய்யாது ஏன் நீ வெளியில் போய் திடீரெனு பெண்களே இல்லை என்று இரண்டு பெண்களை எடுத்து இதுக்கு போட்டது வந்து எங்களுக்கு ஒரு மகளிர் அணிக்கு திருப்தியை உண்டாக்குது ஆகவே இது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எங்களுக்கு வணக்கம் நான் திருமதி ரஜினி ஜெயபிரகாஷ் மட்டக்களப்பு மாவட்டம் இலங்கை தமிழரசு கட்சியின் மகளிர் அணி செயலாளர் நாங்கள் இன்றைக்கு ஊடக சந்திப்பை நாங்கள் கடந்த வாரம் இருபத்தொன்பதாம் தொகுதியும் செய்திருந்தோம் யாழ் மாவட்டத்தில் காரணம் என்னவென்றால் தமிழ் தேசிய பரப்பில் பெண்களுக்கு ஐம்பது வீத ஆசன ஒதுக்கீடு வழங்க வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்க தமிழ் கட்சிகளுக்கு இருந்தபோதும் தற்போது நவ நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி உள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி சார்பாக பெண்கள் நாங்கள் வடகிழக்கு புலத்தில் விண்ணப்பித்திருந்தும் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டதா இல்லை தாங்கள் எந்த வகையில் நிராகரிக்கப்பட்டம் என்ற ஒரு முடிவும் இட்டாதப்படாத நிலையில் வந்து நேற்றைய ஊடக அறிக்கையை பார்க்கும் போது கட்சியில் பெண்களுக்கான ஒரு தேவைப்பாடு உள்ளதாகவும் பெண்களை தாங்கள் மேடு எல்லாம் தேடி திரிவதாகவும் இந்த செய்தி ஊடகத்தினூடாக வந்தபடினால் ஊடகப்பரப்பு வந்து அதை தீவிரப்படுத்தின காரணத்தினால் இரண்டு பெண்கள் தங்களுக்கு தொலைபேசி மூலம் எடுத்து கேட்டு அதை உறுதி செய்தன் பிற்பாடு விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் யாழ் மாவட்டத்துக்கான வேட்பாளர் பட்டியல் நிறைவு செய்யப்பட்டுள்ள ஒரு அறிக்கையை நாங்கள் பார்த்தோம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள்

பொதுச்செயலாளரும் முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் விவசாய அமைச்சருமான தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன் எந்த விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் பரிசீலனை செய்யப்பட்டதா இதுக்கான முடிவுகளை உரிய நேரத்தில் கூறும் பட்சத்தில் எமது அரசியல் பயணத்தை நான் தீர்மானிக்க முடியும் என்று கேட்டபோது அவர் இன்னும் முடிவுகள் எட்டப்படவில்லை குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு சொல்லுவதாக எனக்கு சொல்வதாக கூறியிருந்தால் இதுவரைக்கும் அவரால் எந்த ஒரு முடிவும் எனக்கு கூறப்படவில்லை ஆனால் இன்ற வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான வேட்பாளர் பட்டியல் பூர்த்தி செய்யப்படாத நிலையிலேயும் எந்த பெண் வேட்பாளர்கள் உள்வாங்கியிருக்கிறாள் என்ற தகவல் வந்து இதுவரைக்கும் ஒரு பரம ரகசியமாகத்தான் வைத்திருக்கின்றார்கள் நான் ஒரே ஒரு விடயத்தை கேட்கின்றேன் காலங்காலமாக இலங்கை தமிழரசு கட்சியோடு பத்து வருடத்துக்கு மேலாக பயணித்த வருகின்ற எங்களை தவிர புதியவர்களை உள்வாங்குவதற்கான நோக்கம் என்ன என்ன அடிக்கடி ஊடக செய்திகளை சொல்லுகின்றார்கள் ஆளுமை மிக்க பெண்கள் ஆளுமை மிக்க பெண்கள் என்றால் அவர்கள் ஆளுமை என்றதன் அர்த்தமாக இதை நோக்குகின்றார்கள் என்றது எங்களுக்கு தெளிவில்லாத ஒரு நிலப்பாடாக இருக்கிறது அதே நேற்று பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் உள்ள பெண்கள் வந்து தங்களோடு பெண்களாக நாங்கள் பார்க்கின்றோம் இளையவர்கள் யுவதிகள் என்ற அறிக்கையையும் முன்னகர்த்தி செல்லுகின்றார்கள் நாங்கள் கேட்கின்றோம் வருடக்கணக்கில் நிறைய பாராளுமன்ற தேர்தல்கள் ஜனாதிபதி தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை தனி பெண்களாக ஒரு பெண்கள் கட்டமைப்பாக நாங்கள் முன்னகர்த்தி செல்கின்ற போதெல்லாம் எங்களிடம் எந்த ஆளுமை இல்லை என்றதை அவர் உறுதிப்படுத்தியிருந்தவர்கள் ஆகையினால நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற தமிழ் இனத்தின் ஒரு பெருங்கட்சியாக பார்க்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியில் ஒவ்வொரு பேச்சிலும் அவர்கள் மேடையாரி பேசும்போது அமதலிங்கம் ஐயாவும் மங்கையகரசி அம்மாவும் போன்று நாங்கள் பெண்களை மிகவும் கௌரவப்படுத்தி பார்க்கின்றோம் எங்களுக்கு மிகவும் கண்கள் எங்களை நாங்கள் வழி நடத்த போகின்றோம் என்று நாய் நாக்கு கூசாமல் பேசி இன்றைக்கு பார்த்தால் பெண் பாக்கம் படலம் போலு வாக்கு தேரிக்கிற நிலப்பாட்டில் வந்து வாடகைக்கு தாய் எழுபத்தி எவ்வாறு அவள் பிள்ளையை பெற்று கொடுத்து போட்டு செல்லுவாளோ அதே போன்ற நிலப்பாட்டில் வாக்கு இல்லாத பெண்களை தேடி நாங்கள் உள்ளுக்க வைத்துவிட்டு தங்களுக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்து தாங்கள் முதன்மை பெற்று தாங்கள் அந்த ஆசனத்தை செல்ல வேண்டும் என்ற நோக்கிற்கான பெண்கள் பார்க்கறா நாங்கள் உணர்கின்றோம் காரணம் என்னவென்றால் எங்களோட விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டதா எங்களுக்கான முடிவுகள் கூடப்படவில்லை ஆனால் இதுவரைக்கும் வேட்பாளர் பட்டியல் நியமனங்கள் தெரியும் இந்த உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இன்னும் பெண்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாங்கள் இவ்வாறான அவளநிலை இருக்கின்றோம் எனவே இவ்வாறு தேர்தல் காலத்தில் உங்களுக்கு விஷமத்த பெற பேச்சுகளையும் தாங்கள் பணப்பைகள் நிரப்பிக் கொண்டு கைகளோடு உங்கள் வாசலுக்கு வந்து நாங்கள் புதியவர்கள் இறக்கி இருக்கின்றோம் அறிமுகம் செய்திருக்கிறோம் இளைஞர்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று வாய் பேச்சு பேசி வார பெண்கள் அவர்களுக்கு பெண்களாக நீங்கள் சரியான ஒரு பாடம் புகட்டுவீர்கள் ஏ காரணம் என்னவென்றால் தேர்தலுக்கு மட்டும் பெண்களை பார்க்கின்ற ஒரு தமிழ் தேசிய கட்சியாக இலங்கை கட்சி மாறி வருகின்றது எனவே இன்றைக்கு இந்த நிலைமை இருந்தால் பேர் தேர்தல் பட்டியல் இருக்கின்ற பெண்களுக்கு நாளை ஒரு தேர்தலில் அவர்களும் இந்த ஊடக சந்தை செய்ய வேண்டி வரும் அவர்களும் வீசப்படுவார்கள் என்றதெல்லாம்